ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லா மதங்களையும் இணைத்து, எல்லா தெய்வங்களையும் இணைத்து இன்றைக்கு ஒரே மைய புள்ளியாக உலகெங்கிலும் இருக்கிற சாய் சொந்தங்களை இணைக்கக்கூடிய வகையிலே நம்முடைய சாயப்பா திகழ்ந்து வருகிறார். அந்த பிரார்த்தனை மையங்களிலே அநேக மையங்கள் இருந்தாலும் கூட உலக சாய் சொந்தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கலங்கரை விளக்கமாக இன்றைக்கு பெயர் பெயரோடும் புகழோடும் சக்தியோடும் அருள் ஒளியோடும் திகழ்ந்து வருகிறது நம்முடைய சாயிநாதனுடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை என்று சொன்னால் அது மிகையாகாது. அதிலே ஒரு மைல்கல்லாக நம்முடைய ஐயா ராமசுப்பிரமணியம் ஐயா இன்றைக்கு நம்முடைய வந்திருக்கிறார்கள். தன்னுடைய அற்புதங்களை, தான் தான் அனுபவித்த, பாபாவினால் அனுபவித்த அற்புதங்களை சொல்வதற்காக அவரே விரும்பி வந்திருக்கிறார்கள். அவருடைய ஓரிரு அவர் அனுபவித்த ஓரிரு அற்புதங்களை நாம் கேட்போம். ஜெய் சாய்ராம். ஐயா சொல்வார்.
வணக்கம் சாய்ராம்.
ராமசுப்பிரமணியம் பேரு. அவர் வந்து எம்டிஆர் இருக்கார், தேயிலை தோட்ட கழகத்தினுடைய எம்டி, அரசாங்க அரசாங்க அதிகாரியா இருக்காங்க.
எம்டிஆர் தற்போது வந்து உதவி இயக்குநராக கல்பாக்கத்தில் சேர்ந்திருக்கிறேன். வந்து ஒரு புஸ்தகம் மூலியமாக வழித்துணை பாபாவை பற்றி கேள்விப்பட்டேன். மூணு மாதம் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எனக்கு வயிற்றுல கல் இருந்தது, கிட்னி ஸ்டோனு பத்து எம்எம். உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்லி டாக்டர் சொன்னாங்க. எனக்கு பண வசதியும் கிடையாது, ஆப்ரேஷன் பண்ணணுமா என்ற ஒரு ஐயப்பாடு இருந்தது. ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட போகும்போது வெயிட் பண்ண சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வழித்துணை பாபா வந்தபோது ஐயா சொன்னாங்க, ஒரு கஷ்டப்படாங்க, எவ்வளோ பெரிய கல்லாக இருந்தாலும் பாபா கரைச்சுவாங்கன்னாங்க. எனக்கு நம்பிக்கை இருந்தால் கூட முழு நம்பிக்கை வந்து பாபா கொடுத்த நம்பிக்கையில இங்கே வந்து விபூதி எடுத்து தண்ணியில கரைச்சு நான் சாப்பிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் பார்த்தா அந்த கல்லோட சைஸ் வந்து என்னோட யூரின்லேயே வந்துருச்சு. அந்த கல் இருக்க சைஸும் போயிடுச்சு, யூரின்லேயே வந்துருச்சு. எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. அவர் சொன்ன அவரோட வார்த்தைகள், அவர் நான் கஷ்டம் அந்த வந்த கஷ்டத்தை எப்போ வலி வரும்னு சொல்ல முடியாது. நைட்டு ஒரு மணி வரும், ரெண்டு மணி வரும். அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போக முடியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த கஷ்டம், என்னோட அந்த கஷ்டம், அந்த வலி, அந்த கல்லோட வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் இப்போ கல்லோட சைஸே எனக்கு இல்லை. இன்னும் அடுத்த தடவை ஸ்கேன் எடுக்கும் பார்த்தா கல்லை வந்து கரைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது நாலு வருஷமா நான் வந்து டீ ஃபேக்டரியில் உதவி இயக்குநராக எம்டியா இருந்தேன். ஃபேமிலியை பிரிஞ்சு நாலு வருஷமா இருந்தேன். டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணது கிடைக்கல எனக்கு. ஐயா அவர்கள்ட்ட நான் வந்து வேண்டுகோள் பண்ணேன், சாய்ராம்கிட்ட வேண்டிங்க, வழித்துணை பாபாவை வேண்டி கட்டாயமாக கிடைக்குன்னு சொன்னாங்க. நானும் வேண்டின கஷ்டத்துல எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ அதே ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து செக்ரட்டரியா போயிட்டு இப்போ நான் போன மாசம் எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இப்போ கல்பாக்கத்தில் உதவி இயக்குநர் மேலாண்மை இயக்குநர் வந்தேன். இங்கே வந்த வந்து எனக்கு மட்டும் இல்லை, ஃபோனில் தொலைபேசியில் வந்து வழித்துணை பாபா இருந்து ஃபோன் பண்ணி எத்தனையோ கஷ்டங்கள், பெண்களாச்சும் ஆணுங்களாச்சும் எவ்வளோ வெளிநாட்டுல ஃபோன் பண்ணி தொலைபேசியில் சொல்லுவாங்க. ஐயா அவர்கள் ரொம்ப பொறுமையாக அவங்க கஷ்டத்தை வந்து தீர்த்துறாங்க. எனக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனையாலும் இங்கே வந்து மன மனசு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. வீட்டில் நிம்மதி, இங்கே வந்து நிம்மதி ரொம்ப கிடைக்குது. நாலு வருஷம் கிடைக்க டிரான்ஸ்ஃபர் இங்கே வந்தோடனே டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது. இந்த கல் வந்து பண கஷ்டமும் எனக்கு நல்லபடியாக போயிடுன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இது நான் உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் எல்லாரும் வந்து வழித்துணை பாபா நம்பி எப்படி நான் பயனடைந்தனோ நீங்களாம் பயனடையணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். சாய் ஸ்ரீ சாய்.
இது நடந்ததுக்கு காரணம் பிரார்த்தனை பண்ண அந்த மக்களும் சாய் பாபாவுக்கு நன்றி சொல்லணும். சாயப்பாவுக்கு நன்றி. இதே மாதிரி நிறைய அன்பர்கள் நிறைய குறைகளோட மனக்குறையோட இங்க வந்து தொழுறாங்க, பிரார்த்தனை பண்றாங்க. அருகில, அதாவது இங்கே வண்டலூர் பகுதியில் இருக்கிற இந்த கூடுவாஞ்சேரி, இந்த மாதிரி காயரம்பேடு, செங்கல்பட்டு, இந்த பக்கம் வந்து மீஞ்சூர் வரைக்கும், இந்த பக்கம் போனோம்னா பெங்களூர்லேருந்து இந்த பக்கம் நிறைய இந்த மாநிலம், இந்த நாடு, இந்த உலகம் தழுவிய நாடுகள், எல்லா நாடுகளிலும் இருந்துமே இங்கே வந்து தொழுறாங்க. நம்பிக்கையோட நேரடியாக வர்றவங்க எல்லாருமே இங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன், அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, பாபாவுடைய சக்தி. இங்கிருந்து எழுந்து போறதுக்கே எனக்கு மனசு இல்லை அப்படிங்கிறாங்க, அவங்களே சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அது அதிசயம் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அடியன் இங்கே இருக்கிறேன், இங்கே பணி செய்யறேன். இங்கிருந்து நட சாத்திட்டு வீட்டுக்கு போறதுக்கு மனசே இருக்காது, மனசே இருக்காது. இங்கேயே இருக்கலாம், இங்கேயே இருக்கலாம். ஒரு குழந்தையும் தாயும் கூட கொஞ்ச நேரம் பிரியறதுக்கு முற்படுவாங்க, ஒரு நாள் இரண்டு நாள் முற்படுவாங்க. ஆனா இந்த சாயப்பா கிட்ட இருந்து அரை மணி நேரம் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு அடியனுக்கு மனசு வர்றதே இல்லை. எப்போ நம்ம வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு வருவோம், எப்போ வருவோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு உயர்வான ஒரு சக்தி மிகுந்த கோபுரமாக இது திகழ்து.
என் வீட்டில் மனைவியோட உடல்நிலையை விட இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப சொல்லுமா நீ.
Om Sai Ram. என்னோட உடல்நிலை இங்கே வந்ததுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது என் உடல்நிலை. பக்கத்து வீட்டுக்காரங்களும் ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு பூரா சாய்ராமை தான் வேண்டிகிட்டே இருந்தேன். அதுலேருந்து எனக்கு கொடுத்தாரு பகவான், எனக்கு இன்னைக்கு ரிலீஃப் கொடுத்தாரு கொஞ்சம். Om Sai Ram.
அதே மாதிரி இந்த தம்பி மாணவர் படிக்கிறாரு. இவர் கூட சில நேரங்களில் படிக்கிறதுக்கு கொஞ்சம் தொய்வு ஏற்படுது. அதையும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். அதுலேருந்தும் வந்து அவர் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இப்போ இருக்கிறாரு. அப்போ வந்து தெளிவு, அப்போ இருந்த முகத்தை விட இப்போ பார்க்கும்போது அவருக்கு வந்து இன்னும் நல்ல பிரைட்டாக இருக்கிறாரு, பிரைட்டான ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாரு. ஸோ இன்னும் வந்து இன்னும் ஃபியூச்சர் அவருக்கு நல்லா இருக்கும். இந்த குடும்பம் சிறிய குடும்பமாக இருந்தாலும் கூட பெரிய வெற்றிகளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இந்த குடும்ப தலைவர், ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபேமிலி லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவர் ஆரோக்கியமாகவும் இந்த குடும்பம் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உயர்வாகவும் இனி வரும் காலங்களிலே வாழணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அநேக சாய் சொந்தங்கள், இப்போ தனலட்சுமி அம்மா வந்து நம்ம சாய் மிராக்கிள் குரூப்பில் இருக்கிறாங்க. அந்த அம்மா அந்த அம்மா கூட ஒரு பிரார்த்தனை சொல்லியிருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து நண்பருக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. ரொம்ப உயர்வான சிந்தனை உள்ளவங்க அவங்க. நல்ல ஒரு இதுதான் கூட்டு பிரார்த்தனையுடைய மகிமை. இந்த சாய் மிராக்கிள் குழு, சாய் சேனா குழு, நம்முடைய சாய் சேனா குழு வந்து அதுவே கிட்டத்தட்ட எட்டு ஏழு ஏழு எட்டு குழு இருக்குது. பாபா மிராக்கிள்ஸ் குழு குழு வந்து ஒரு ஒரு பத்து குழு இருக்குது. சாய் மிராக்கிள்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த குழுக்கள் இருக்கிற அன்பர்கள் எல்லாருமே பாபாட்ட வேண்டிக்கிறாங்க. எல்லாரும் தனித்தனியாக பெயரை சொல்ல முடியல, இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக தனித்தனியாக பெயரை சொல்லி நம்ம வாயில நம்மளுடைய இந்த மாதிரி தாழ்ல இருந்து சாயப்பா கேட்கறது மாதிரியும் அநேக மொழிகளில் நமக்கு பிரார்த்தனை வருது. ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், கன்னடம், இந்த மாதிரி குஜராத்தி, குஜராத்லேருந்து நேற்று மகாலிங்க ஐயா வந்திருந்தார். அங்கேருந்து புறப்பட்டு வந்துட்டார், குஜராத்லேருந்து புறப்பட்டு வந்துட்டாருங்க. அந்த மாதிரி அநேக மாநிலங்கள்லேருந்து ம மலேசியாவிலேருந்து வந்துட்டாங்க, ஒரு பத்து பேர் வந்தாங்க. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்திருக்கிறாங்க.
ஒரு முறை எல்லாரும் நான் வேண்டிக்கிறது, எல்லாரும் கட்டாயம் வாங்க. என்னோட அனுபவத்தை நீங்கள் பெறணும். என் பையன் வந்து படிப்பில் ரொம்ப வீக்காக இருந்தான். இங்கே வந்த அப்புறம் இப்போ ஐஏஎஸ் படிக்கிற அளவுக்கு நான் அவனுக்கு ஒரு தைரியம் வருது. விபூதி அவனை பூ சொல்கிறான். காலையில் எழுந்திரிச்சு நான் பாபா பாட்டு போடுவோம். ஃபுல் முழு நம்பிக்கை. எல்லாரும் வந்து வந்து இதை அனுபவிக்கணும். நான் எது நான் நான் அனுபவிச்சனோ நீங்கள் வழித்துணை பாபா ரொம்ப தூரம் கிடையாது, போகிற ரொம்ப கிட்டத்தில் வண்டூரில் இறங்கி கிட்ட அருகில வந்துடலாம். நீங்கள் ஒரு தடவை வந்து நான் பெற்ற இன்பத்தை நீங்கள் பெறணும். அது பெற்றாதான் உங்களோட இதோட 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 சக்தி தெரியும். வழி பா வழித்துணை பாபாவோட சக்தி உங்களுக்கு வந்தால் தெரியும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வழியில எப்படி துடிச்சு நான் இன்னைக்கு வழி இல்லாமல் நான் அந்த இருக்கணும், எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆறு வருஷம் குடும்பத்தை பிரிஞ்சு இருந்தனோ நீங்கள் சேர்ந்து இருக்கிறேன். அது எல்லாம் வழித்துணை பாபா தான். என் பையன் நல்லா படிக்கிறான். இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறான், ஐஏஎஸ் படிக்க போயிடறான். அவனுக்கு படிக்க காலையில் எழுந்திரிச்சு அவனே விபூதி வச்சுட்டு பாபாவை கும்பிடுறான். எங்கள் வீட்டில் ரெண்டு பாபா இருக்கு, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. கூட பாபா பாபா ஒரு பொருள் காணாம பாபா சொன்னா அடுத்த நாள் அந்த பொருளை டூ மினிட்ஸ்ல கிடைச்சிடும். என் ஒய்ஃப்க்கு அவ்வளோ சுகர் இருக்கு, அந்த பிரச்சனையே இல்லாமல் இப்போ பாபா காப்பாத்துறாரு. கட்டாயமா நீ ஒரு தடவை நீங்கள் வந்து ரொம்ப தூரம் போகலாம், ஒரே கஷ்டப்பட்டாலும் வந்து வழித்துணை பாபா ஒரு தடவை வந்துட்டு இந்த நான் பெற்ற இன்பத்தை நீங்கள் பெறணும், கட்டாயமாக பெறணும். அப்பதான் உங்களுக்கு புரியும் நான் சொல்றது உண்மையான இது. நான் அனுபவிச்ச இன்பம் உங்களுக்கு உங்களுக்கு நீங்களும் அனுபவிக்கணும். உங்கள்கிட்ட வேண்டுகோள், நீ கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு தடவை பாபாட்ட வந்து ப்ரேயர் பண்ணுங்க. நீங்கள் வந்து நம்ம வர முடியாது, நம்மளுக்கு ஃபோனில் அதுக்கப்புறம் நீ தொலைபேசி மூலியமா உங்களோட குறைகளை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வந்து உங்களை ம- மனசார நீங்க வழித்துணை பாபாவை வந்து நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. உங்களோட எல்லா கவலையும் போயிடும். கஷ்டம் எந்த கஷ்டம் இருந்தாலும், உங்களுக்கு மருத்துவ பிரச்சனையா, பண கஷ்டமா, வேற எந்த பிரச்சனையாலும் நான் பெற்ற இன்பம் நீங்க எல்லாரும் பெற வேண்டும் நான் வேண்டுகிறேன் உங்களுக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்கிறாங்க. அவங்களே அதாவது நேற்று வந்து வந்து நாங்கள் ஒரு அம்மா வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல, இடம் விற்றுட்டாங்க. இடம் வந்து அவங்க நினச்சது வந்து ஒரு தொகை, அதை விட அஞ்சு லட்ச ரூபா அதிகமாக இருக்குது. இங்கே வந்து வந்த பிறகு அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ இது, கண்ணீர் விட்டு அழுதாங்க, கதறி கதறி அழுதாங்க. எனக்கு சாயப்பா வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு, கடன்லாம் தீர்ந்து போச்சு, என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்மளுக்கு அதை விட ஆனந்தம் என்ன இருக்குது? எவ்வளோ பெரிய தொழில் பண்ணாலும், எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும், எவ்வளோதான் பேர் புகழ் இருந்தாலும் அவங்க வந்து ஆத்மார்த்தமாக நமக்கு வந்து இங்கே நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கம்பி மாதிரி, ஒரு ஃபீஸ் கேரியர் மாதிரி, ஒரு வழி வழி காட்டுற வழிகாட்டி மாதிரி நமக்கு வந்து ஒரு பாபா வந்து அந்த சேவை செய்யக்கூடிய அந்த சேவை பண்ணக்கூடிய அந்த வேலைக்காரனா நமக்கு வச்சிருக்கிறான்னா இது வந்து நமக்கு ஒரு பாக்கியமா நம்ம நினைக்கணும்
அது மட்டும் இல்லை, நான் வந்து போலீஸாவோ வக்கீலாவோ சினிமாவில் ஆக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் பாபா மூலியமா இன்னைக்கு நான் அவரோட அவரோட இதுலேயே நான் வந்துட்டேன். அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ எங்கே வேற எங்கேயா போற, என்னைய பத்தி நீ சொல்லு ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி அந்த அனுகிரகத்தை எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்தாரு. நீ கூட சொன்ன அது கூட நான் வந்து ஒரு ஒரு இது பண்றது தான், ஒரு உதவி தான்.
ஆ
என்னால் முடிஞ்ச பாபா வந்து எத்தனை பேர் உதவி செஞ்சாரோ நம்ம மூலியமா நான் பெற்ற இன்பம் எல்லாம் கிடைக்கணும். அதுக்காக நினைச்சேன். கடைசியில் பார்த்தா பாபாவை பத்தி அவர் மூலியமாவே நான் இன்னைக்கு வந்துட்டேன்.
நீங்க முதல் முதல்ல முதல் முதல்ல நீங்க மீடியாவுக்கு வர்றீங்கன்னு சொல்றீங்க. அப்போ முதல்ல பேசுறீங்க, ஒரு ஒரு கேமரா முன்னாடி பேசுறது முதல் தடவை.
அதான் ஃபர்ஸ்ட் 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 மீடியாவில் பேசுறேன் பேசுறேன் ஃபர்ஸ்ட் டைம். நான் நினைச்சது எனக்கு பாபா எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டாரு.
ஸோ முதல் கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ஆ ஆ கண்டிப்பா.
கன்னி பேச்சு, கன்னி முயற்சி, கன்னி பேச்சை உங்களுக்கு மீடியால உங்களுக்கு பாபாவை பத்தி, ஒரு தெய்வத்தை பத்தி, ஒரு குருவை பத்தி, கடவுளை பத்தி பேசியிருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது எவ்வளோ உயர்வானது, எவ்வளோ வந்து ஒரு கொடுப்பினை உங்களுக்கு இருக்குது.
கொடு.
ஸோ இன்னி வரும் காலங்களில் நீங்கள் நிறைய மீடியாக்களில், நிறைய கேமரால உங்களுடைய முகம் தெரியட்டும்.
நல்லா.
பாபா மேலே நம்பிக்கை வைங்க. வழித்துணை பாபான்னு தான் மட்டும் இல்லை, எந்த பாபாவும் பாபா தான். உங்கள் அருகாமையில், அதாவது நான் எப்பவுமே வந்தால் நீ இங்கே தான் வரணும்னு அவசியம் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு போயிட்டு உதி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமாம்,
சில பேர் சில நாடுகள் இருப்பாங்க, அந்த நாடுகளில் பாபா கோயிலே இருக்காது, அவங்க இங்கே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்காது.
இருக்காது.
என்ன செய்யறது? விபூதி கிடைக்காது. இப்போ துபாய் மாதிரி நாடுகள் எல்லாம் விபூதியை வச்சுக்க மாட்டாங்க, விபூதி கிடைக்காது அவங்களுக்கு. என்ன செய்யறது? சாம்பல் எடுத்து வச்சுக்கோங்க சொல்லுவேன். ஊதுவத்தி கொளுத்தி ஊதுவத்தி கொளுத்திட்டு அந்த ஆஷ் இருக்கு இல்லையா, அந்த அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பாபா நினைச்சு அந்த நாட்டுக்கு ஷீரடி எந்த பக்கமோ, இப்ப மக்காவை நோக்கி தொழுங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய நண்பர்கள்லாம் சொல்றாங்க.
ஆ, பாபா நம்பிட்டு. ஆமாம், அது சாம்பல். ஆ ம் ஆமாம்,
மக்காவின் திசை நோக்கி தொழுகை பண்ணுங்கன்னு சொல்றாங்க, துவா பண்ணுங்கன்னு சொல்றாங்க. துவான்னா தொழுகை அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த அந்த நாட்டில இருந்து அந்த திசை நோக்கி பாபாவை நினைச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் உதி.
ம்
நீ என்னை நினைக்கும் இடமே சீரடின்னு சொல்றாரு.
சரி.
இப்ப நம்ம சீரடி போறோம்.
ஆ
இப்ப பிப்ரவரி ஏழாம் தேதி எல்லாரும் ஒரு நூறு பேர் போறதா நம்ம வந்து முடிவெடுத்துருக்குறோம். நான் வந்து அந்த அடியனை வந்து அவங்களை கூட்டிட்டு போறேன். அவர் தான் கூப்பிடுறாரு, அவர் கூப்பிட்டா தான் நம்ம போக முடியும்.
அவர் அவர் அனுகிரகம் இருக்கும், போக முடியாது.
ஆமா, எத்தனை தடவை போகணும், எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் அவர் கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம போக முடியும்.
ஆமாம், அருள் இருக்கணும்.
அடியன் வந்து ஒரு ஒரு தடவை போகும்போதும் முதல் தடவை பார்க்குற மாதிரி தான் அந்த பாபாவுடைய அனுபவம் இருக்கும், அனுபவம் இருக்கும்.
ம். ஆ. பாபாவோட கருணை
அதே மாதிரி அநேக சாய் சொந்தங்கள் வரணும், நம்மளோட வரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. முயற்சி எடுங்க. அதுக்கான வந்து உங்களுடைய பெயரையும் அந்த விலாசத்தையும் தொலைபேசி எண்ணையும் தொடர்பு கொண்டு உடனடியாக நீங்கள் வந்து பேரை பதிவு பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இல்லை நேரடியாக இதே நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாயப்பா கூடுவார் உங்களை. இதே மாதிரி அற்புதங்கள், அநேக அற்புதங்களை எப்படி நீ இருக்கும் இடமும் இடமே சீரடி அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் வாங்கி கொண்டு மட்டும் கண்டிப்பாக சீரடிக்கு போகாதீங்க. கடன் வாங்கிட்டு போகிறத அவரே விரும்பலை, சாயப்பாவே விரும்பலை. நீங்கள் ஒருவேளை வர முடியலன்னு வருத்தமாக இருந்தால் அவர் அங்கிருந்து புறப்பட்டு உங்கள்கிட்ட வந்துடுவார். நீங்கள் வரலன்னு வருத்தப்பட்டீங்கன்னாக்கா அவரே சீரடியிலிருந்து உங்களை நோக்கி வந்துடுவார். அதனால கொடுப்பனை இல்லை நமக்கு போகிறதுக்குன்னு யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக அவர் வருவார். உங்களுக்காக பிரார்த்தனை நாங்கள் பண்ணிக்கிறோம். இங்கே வந்திருக்கிற நாலு பேர் மட்டுமல்ல, இதை பார்க்கிற நாற்பது பேர் மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் மட்டுமல்ல, எத்தனை பேர் பார்க்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த பிரார்த்தனையுடைய மகிமை, சாயப்பனுடைய அந்த அருட்கடாட்சம், குருவருள் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆக இதுதான் கூட்டு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையினுடைய சக்தி இதுதான். எனக்காக இவரும், இவருக்காக நானும், உங்களுக்காக நாங்களும். எப்படி நான் இந்த சாய் மிராக்கல்ல பல நூற்றுக்கணக்கான பிரார்த்தனைகள், சாய் சேனால நூற்றுக்கணக்கான பிரார்த்தனைகள், சாய் அதாவது பாபா மிராக்கிள்ஸ்ல நூற்றுக்கணக்கான பிரார்த்தனைகள், அனைத்து பிரார்த்தனையும் அடியேன் படிப்பதில்லை, சாயப்பா படித்து விடுகிறார். நியாயமான கோரிக்கைகளை உடனுக்குடனாக அதை பரிசீலனை செய்கிறார், பைசல் செய்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகினாலே அனைவரும் இணைந்திருப்போம், சாயப்பாவோடே இருப்போம், சாயப்பாவுடைய மகிமைகளை உணர்வோம், அவர் பெயரை சொல்வோம், நாம் பெயரோடு வாழ்வோம். ஆக பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.